Hello friends, என் தேடலில் இன்று Madavai Meen Kulambu. இந்த மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி 2, சின்ன வெங்காயம் 10, குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், வெந்தயப்பொடி அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மாங்காய், புளி தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் 1, கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் 2 குழிக்கரண்டி. இப்போ நம்ம வந்து இந்த மீனை வந்து நம்ம குழம்பு மிளகாய் பொடி போட்டு நம்ம நல்லா வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சட்டி சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகி வர நேரத்தில் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா வெடித்து வரட்டும் கடுகும் உளுந்தும். இப்போ நல்லா வெடித்து வருது. இந்த நேரத்தில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம தட்டி போடும்போது சுவை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா தட்டி நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம வந்து தட்டி போடும்போது இதனுடைய சுவை கூடுதலாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஒரு பொன்முருவலாக வர வர நம்ம வதக்கிக்கலாம். வாசமும் நல்லா வரும். இந்த நேரத்தில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வாசம் வரும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். சிலர் வந்து பச்சை மிளகா வந்து கீறி போடுவாங்க, சிலர் முழுசாக போடுவாங்க. முழுசாக போடும்போது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து மெதுவாக இறங்கும். உங்களுடைய சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வந்து அந்த ஜூஸ் இறங்குற வரை நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வதக்கிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து தக்காளியும் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. அந்த ஜூஸ் தனியாக இறங்கும், நல்லா வேகும் தக்காளி. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், நல்லா வந்து வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டு நல்லா அந்த மஞ்சள் வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம வெந்தய பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக வந்து வெந்தய பொடி வந்து போட மாட்டோம், வெந்தயத்தை சும்மா போடுவோம். நீங்கள் வெந்தய பொடியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாய் பொடி போட்டிருக்கோம். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வடை போகிற வரை நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அந்த வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம அதுக்கு டைம் கொடுக்குறோமோ அப்போ குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருப்போம். அந்த புளியை வந்து நீங்கள் வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து தண்ணி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டன்னா நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து வர நேரத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ மாங்காய் தேவையோ அந்த மாங்காய் துண்டுகளை போட்டுக்கலாம். புளிப்பு அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு கம்மியாக வேணுன்னா கூட நீங்கள் மாங்காவுடைய துண்டுகளை வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சு மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் துண்டுகளை வந்து நம்ம கொதிக்கும் போது போடலாம். நல்லா மீன் வேகட்டும். ஒரு சிலர் வந்து வெங்காயத்தை வந்து முழுசாக போடுவாங்க. நீங்கள் வெங்காயத்தை தட்டி போடும்போது ரொம்ப சுவை கூடுதலாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம விழுதாக தான் போடுவோம். அதையும் நம்ம வந்து தட்டி போடும்போது நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து நீங்கள் தட்டி போடுறதுக்கும் நீங்கள் வெங்காயத்தை சும்மா வதக்கி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுவும் மண்பானையில் செய்யும்போது ரொம்ப ருசி கூடுதலாக இருக்கும். மாங்காய் போட்டிருக்கோம், சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு விழுதையும் தட்டி போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய அனுபவம் இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். வாசனை சும்மா சூப்பராக வருது. நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுத்துட்ருக்கு. நல்லா கொதி வந்தோடனே நீங்கள் வந்து இறக்கி நீங்கள் வந்து சூடாக சாதத்தில் பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.